ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 60. அயம் வை சர்வ யக்ஞாக்ய சர்வவிரதம் இதி ஸ்மிருதம் தபக சாரம் இதம் பத்ரே தானம் ச ஈஸ்வர தர்ப்பணம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அயம் இது, வை உண்மையில், சர்வ யக்ஞ எல்லா வகையான சடங்குகளும் யாகங்களும், ஆக்கிய எனப்படுகிறது, சர்வ விரதம் எல்லா மதச் சடங்குகளும், இதி இவ்வாறாக, ஸ்மிருதம் அறியப்படுகிறது, தபக சாரம் எல்லா தவங்களுக்கும் சாரம், இதம் இது, பத்ரே நற்பண்புடையவளே, தானம் தானம், ச மேலும், ஈஸ்வர பரமபுருஷ பகவானை, தர்ப்பணம் திருப்திப்படுத்தும் முறையாகும். டிரான்ஸ்லேஷன். இந்த பயோவிரதம் சர்வ யக்ஞம் என்றும் அறியப்படுகிறது. அதாவது இந்த யாகத்தை செய்வதன் மூலமாக மற்றெல்லா யாகங்களையும் ஒருவர் தானாகவே செய்துவிட முடியும். அனைத்து சமயச் சடங்குகளிலும் இதுவே மிகச்சிறந்ததாக அங்கீகரிக்கப்படுகிறது. நற்பண்புகளை கொண்ட பெண்ணே, எல்லா தவங்களுக்கும் இதுவே சாராம்சமாகும். இதுவே தானம் கொடுப்பதற்கும் பரம ஆளுநரை திருப்திப்படுத்துவதற்கும் உரிய முறையாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதனம் பரம். இது பார்வதி தேவியிடம் சிவபெருமான் கூறும் பத்மபுராண ஸ்லோகமாகும். பகவான் விஷ்ணுவை வழிபடுவதே மிகச்சிறந்த வழிபாட்டு முறையாகும். மேலும் இந்த பயோவிரத வழிபாட்டு முறையில் எப்படி பகவான் விஷ்ணு வழிபடப்படுகிறார் என்பது இப்போது முழுமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. வார்ணாசிர தர்மத்தின் வாயிலாக பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதே வாழ்வின் இறுதி நோக்கமாகும். 4 வர்ணங்களும் 4 ஆசிரமங்களும் வேத நியமங்களாகும். இவை விஷ்ணுவின் வழிபாட்டுக்கென உள்ளன. விஷ்ணுர் ஆராத்யதே பும்சாம் நான்யத் தத் தோஷ காரணம். கிருஷ்ண பக்தி இயக்கமும் கூட இந்த யுகத்திற்கேற்ற விஷ்ணு ஆராதனம் அல்லது பகவான் விஷ்ணுவின் வழிபாடே ஆகும்.
விஷ்ணுவை ஆராதிக்கும் இந்த பயோவிரத முறையானது மிக நீண்ட காலத்திற்கு முன் கஷ்யப முனிவரால் அவரது மனைவிக்கு ஸ்வர்கலோகங்களில் தெளிவாக விளக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 60 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.